வணக்கம் ariyalur மக்களே. நம்ம ariyalur vibes channel எந்த அளவுக்கு நம்ம மக்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் உணர்ந்தேன். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம dsaari work அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கான ஒரு பதிவு போட்டிருந்தோம். வீட்டில் இருக்க பெண்கள் தனியாக வந்து அவங்களோட சொந்த முயற்சியில் அவங்க சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னா ஒரு கைத்தொழில் ஒன்று கற்றுக்கணும், அதுக்கு இந்த dsaari work ஒரு சூப்பரான இடம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். அது மூலயமா நம்ம ariyalur vibes வீடியோவை பார்த்து 10 பெண்கள் இங்கே வந்து கிளாஸ் அட்டன் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு அவங்க நகர்ந்து சந்தோஷத்தையும் தெரிவித்தாங்க. ariyalur மாவட்டத்தில் இருக்க பெண்களா நீங்கள், அப்போ உங்களுக்கான லக்கி ஜார் தான் இது. இது ஃபுல்லாகவே ஆஃபர்ஸ் தாங்க இருக்குது. நீங்கள் வந்து இதுலேருந்து ஒரு ஆஃபர் செலக்ட் பண்ணீங்கன்னா அந்த வருஷம் ஃபுல்லாகவே இந்த ஆஃபர் உங்களுக்கு. ஆனால் அது மட்டும் இல்லை, நம்ம ariyalur vibes ஃபாலோவர்ஸ்க்காக நான் ஒரு சீட்டு உள்ளே போட்டிருக்கேன். அதை நீங்கள் எடுத்தீங்கன்னா ஃபுல் ஃப்ரீ சர்வீஸ் ஒரு வருஷம் ஃபுல்லாக. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே பார்ப்போம். நம்ம dsaari work இப்போ டிஎஸ் கிரியேட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷலான ஒரு பிராண்ட் கிராண்ட் ஓப்பனிங்காக ஜூலை 6 பண்ணுறாங்க. ஸோ இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஷியலுக்காகவே ஸ்பெஷல் skincare ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஓப்பனிங் அன்னைக்கு பயங்கரமான ஆஃபர்ஸ், நிறைய நிறைய ஆஃபர்ஸ் கொட்டி கிடக்குது. இங்கே நீங்கள் த்ரெட்டிங் பண்ணீங்கன்னா வெறும் 35 ரூபாய்க்கு நீங்கள் பண்ணிடலாம். அண்ட் நம்ம ariyalur ஃபாலோவர்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வர 20 பேர்த்துக்கு வெறும் 5 ரூபாய்க்கு பண்ணி தராங்க. எங்கேயுமே கொடுக்க முடியாத ஒரு ஓப்பனிங் ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரூட் ஃபேஷியல் வெறும் 250 ருபீஸ்க்கும் அண்ட் க்ளீனப் 199க்கு, D10 plus facial வெறும் 799க்கு இங்கே உங்களுக்கு பண்ணி தராங்க. ஆனால் அது மட்டும் இல்லை, நீங்கள் மெஹந்தி லவராக இருந்தால் உங்களுக்கு ஃப்ரீயாகவே டிசைன் பண்ணி தராங்க கையில். நம்ம dsaari work அவங்க பக்கத்துலேயே ஒரு கிராண்ட் ஓப்பனிங் ஒன்று டிஎஸ் கிரியேட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது. என்னன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார். ம்.
நம்ம ஆல்ரெடி dsaari work நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சது.
ம்.
எப்படி நீங்களே சொல்லுங்க உங்களுக்கு அந்த வீடியோ
கண்டிப்பா எனக்கு ariyalur vibes மூலியமா நல்ல ஒரு இதா இருந்துச்சு. அது மூலியமா நெறைய கஸ்டமர் வந்து என்கொயரீஸ் வந்து அதிகமா இருந்துச்சு. கிளாஸும் நெறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ஆ.
அதாவது ஒரு 8 to 10 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
அதாவது தெரியல. ஆமா. இதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ariyalur vibes பார்த்து தான் நாங்க இங்க வந்தோம் அப்படின்னும் நெறைய பேர் சொல்றாங்க.
ஸோ இது வந்து உண்மையாலுமே நம்ம ariyalur வைப்ஸ்க்கும் பெருமையா இருக்கு.
அ.
அதே மாதிரி இது மூலியமா அவங்களுக்கு ஒரு பயனா இருந்தது.
அவங்கள ஆமா. எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லி வந்த கஸ்டமர் எல்லாமே எங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருக்குதானே தெரியல. ariyalur vibes பார்த்து தான் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்கொயரீஸ் நெறைய பண்றாங்க.
Okay, super. இப்போ அந்த பிஸ்னஸ் ஓகே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. Okay sir.
இப்போ அங்கேருந்து நீங்கள் தனியாக இங்கே ஒரு சூப்பராக, அதாவது உள்ளே வந்தாலுமே ஒரு காம்பேக்டான இடம், நல்ல ஒரு இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ம். ம்.
இது என்னது, இது எதை பற்றி அப்படின்னு சொல்லி மக்களுக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
இது வந்து ஒரு வெட்டிங் அப்படின்னா அந்த பொண்ணுங்களுக்கு எல்லாமே நம்ம ஏற்கனவே ஆரி ஒர்க், மேக்கப் எல்லாமே பண்றோம். ஸோ அவங்களுக்கு இந்த த்ரெட்டிங், ஃபேஷியல் அப்படின்றது ஒரு தேவையாக இருக்குது.
ஓகே ஓகே
ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் நிறைய பேர் கொடுக்குறாங்க.
ஸோ ஃபேஷியலுக்குன்னு நீங்கள் தனியாக எடுத்து வந்துட்டீங்க.
ஸோ அதோட ஃபேஷியலுக்குன்னு தனியாக எடுத்திருக்கோம்.
ஃபேஷியலுக்காகவே அவங்க ஸ்பெஷலாக வந்து தனியாக ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணி அங்கே இன்டீரியர் ஒர்க்லாம் சூப்பராக பண்ணி, அண்டு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா நம்ம ஜூலை 6 அன்னைக்கு ஓப்பனிங்கில் நிறைய ஆஃபர்ஸ்லாம் இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா கோர்சஸ்லாம் கொஞ்சம் இங்கே ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னீங்களே, அது
இங்கே வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ் வந்து புதுசாக ஆட் பண்ணுறோம். ஏற்கனவே நம்ம ஆரி ஒர்க்கு பேசிக் அட்வான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். Makeup artist course, saree pre pleating and box folding, அப்புறம் மெஹந்தி கிளாஸஸும் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இது இல்லாமல் நிறைய பேர் பியூட்டிஷியன் கோர்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த ஜூலை 15லேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஜூலை, ஓகே, ஜூலை 15லேருந்து அந்த கோர்சஸ் பியூட்டிஷியன் course extra add பண்ணுறீங்க.
15. ஆமாம், beautician course extra add பண்ணுறோம்.
Okay, super super.
ம் ம்
அதாவது நம்ம அரியலூர் மாவட்டத்தில் ஓரளவுக்கு வந்து சர்டிஃபைடு கோர்சஸ், அதாவது என்ன சர்டிஃபிகேட் சொன்னீங்க?
சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுக்குறோம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணி ஒரு கோர்ஸ் கொண்டு போகிறாங்கன்னா அது நம்ம டிஎஸ் கிரியேட்டிவ், அதாவது டிஎஸ் ஆரி ஒர்க் இவங்க தான். ஸோ கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். யாரெல்லாம் இல்லை ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்க கான்டாக்ட்ஸ் எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன். இப்போ இன்னும் நீங்கள் ஓப்பன் ஆகலை, பட் எந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸைட்டடாக இருக்கீங்க, எவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க இப்படி நீங்கள் தனியாக, ஏன்னா அங்கனக்குள்ளே எல்லாம் அங்கிட்டே எல்லாமே பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ அங்கேருந்து ஸ்பெஷலாக இன்னொரு பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணுறீங்க பக்கத்தில்.
ம் ம் ஆக்சுவல் ம் இது அரியலூர் மக்கள் எனக்கு கொடுத்த சப்போர்ட்டால தான் இது எல்லாமே நடந்துச்சு. அவங்களும் நம்புறாங்க நான் நல்லா பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக இதை அடுத்த லெவலில் நாங்கள் வரோம்.
ஓகே
பியூட்டிஷியன் கோர்ஸும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி அதையும் நாங்கள் பெஸ்ட்டாக கொடுப்போம் அவங்களுக்காக.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது டிஎஸ் மேக்கப் ஆர்டிஸ்ட் உங்களோட சக்ஸஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை தேடி வர உங்கள் கிளைண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இங்கே கோர்சஸ் கற்றுக்க வராங்களா அவங்களுக்காக இருந்தாலும் சரி, அது சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக அமையும்.
ம் ம்
ஸோ உங்களோட வெற்றி மற்றவங்களோட வெற்றியும் சேர்ந்து பகிர போது அது எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நானும் உங்களை விஷ் பண்ணுறேன். இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கு.
thank you. ம் thank you sir.
Thank you, thank you. இந்த ஜாரை மறந்துடாதீங்க. ஜூலை 6 9 o'clock grand ஓப்பனிங்ல சிஎஸ்ஐ ஸ்கூல்லேருந்து கவர்மெண்ட் ஸ்கூல் போகிற பஸ் ஸ்டாண்ட் ரோட்டில், அதுவும் பூர்விகா பக்கத்தில் சண்முகா ஜுவல்லரி காம்ப்ளெக்ஸ் மாடியில் பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆயிருக்கு.